உண்மையாகவே சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இன்ஸ்டன்ட் ரசம் பொடியை வச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ரசம் வச்சு காட்ட போகிறேன். இந்த இன்ஸ்டன்ட் ரசப்பொடி எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு ரசம் வைக்க போகிறேன். ரசப்பொடி வாங்கினவங்க எப்படி செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டதுனால இந்த ரசப்பொடியை வச்சு நான் இன்றைக்கி ரசம் வச்சு காட்டுறேன். வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த ரசப்பொடிக்கு நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா காஞ்ச மிளகா, புளி, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, கொஞ்சமாக மல்லி சேர்த்துருக்கோம், மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை எல்லாமே இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வேறு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் எடுத்து பிரித்து போட்டுட்டு தக்காளியை மட்டும் பிணைஞ்சு விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு பிணைஞ்சு விட்டு உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி தாளித்து விட்டிங்கன்னா ரசம் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிரும். பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த ரசப்பொடி ரசத்துக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரசம் வைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் ஃபுல்லாக வைக்க போகிறேன். இதுக்கு இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து பொடி சேர்க்கணும். ஏன்னா புளி எல்லாமே இதில் இருக்குங்கிறதுனால இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு நீங்கள் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலையும் பிச்சுட்டு போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிள்ளையும் உருவி போட்டுக்குவோம். பாருங்கள், இதில் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன்றதுனால இப்போ இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்ருவோம்.
உங்களுக்கு வந்து புளிப்பு சுவை உங்களுக்கு பத்தலை அப்படின்னா ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். அதுலேயே உங்களுக்கு வந்து நல்லா புளிப்பு சுவை வந்துடும். ஆனால் நான் போட்டிருக்க அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த கிண்ணம் ஃபுல்லாக வைக்கலாம் நீங்கள். பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி. பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் நீங்கள் சுடுதண்ணியை டைரெக்டாக இதில் ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் தாளிக்கிற வேலை கூட இருக்காது. அப்படியே நீங்கள் வந்து ரசம் வச்சு எடுத்துடலாம். நம்ம வீட்டிலலாம் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன் இன்றைக்கி, இதை வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு இருக்குது இதில், ஆனால் வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு நீங்கள் இதில் சேர்த்துக்குங்க. வாயில் ஊற்றி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ ரசம் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக கடுகு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கு, காஞ்ச மிளகா ஒன்று நான் நறுக்கி வச்சுருக்கேன், விதையெல்லாம் எடுத்துட்டு அதை போட்டிருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த ரசத்தை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இன்ஸ்டன்ட் ரசம். இதில் நீங்கள் பூண்டு தட்டி போட வேண்டாம், புளி கரைச்சி வைக்க வேண்டாம், மிளகு சீரகம் தட்டி போட வேண்டாம், எல்லாமே இதில் இருக்குது. தாளிப்பு மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அதே நீங்கள் ஹாஸ்டல்லையோ இல்லை வெளியூரில் இருக்கீங்க, தொண்டை கொஞ்சம் கரக்கரன்னு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பொடியை கொஞ்சம் போட்டுக்கோங்க. சுடுதண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் ரசம் குடிக்கலாம். நல்லாயிருக்கும், தொண்டைக்கெலாம் இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே நுரக்கட்டி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா நுரக்கட்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே லேசாக இந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு, இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை, நுரக்கட்டி வந்தாலே போதும். பாருங்கள், பபிள்ஸ்லாம் வருது இல்லைங்களா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி ரசப்பொடி இருந்தது பாருங்க, இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ரசப்பொடி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஹோட்டலுக்கு எங்கே போனீங்கன்னாலும் சரி இந்த ரசப்பொடி இருந்தாலே போதும். உங்களுக்கு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, நமக்கு வீட்டு ரசம் சாப்பிட்ணும் எவ்வளோ பேர் நினைப்பாங்க தெரியுங்களா? பத்து நாள் டூர் கூட போவாங்க. ஆனால் வீட்டில் போய் கொஞ்சோண்டு சாதத்தில் ரசம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இந்த மாதிரி மேலால் எடுத்து ஊற்றி அப்படியே குடித்தோன்னு வைங்க, தொண்டைக்கு இதமாக இருக்கும். நல்லா சாதம் நல்லா கொல கொலான்னு வச்சுக்கலாம், இல்லை வேற வேறையாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய ரசத்தை ஊற்றி நல்லா நொறுங்க பிணைஞ்சி அப்பளம் இருந்தால் போதும், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. பாருங்கள், இந்த ரசத்தை ஊற்றி நான் குடிச்சு பார்க்குறேன் பாருங்கள்.